அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். கண்ணியத்திற்குரிய மாணவ மாணவிகளே, ஹதீஸ் கிதாபுகள் அவைகள் தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய அடிப்படைகளை கொண்டு ஹதீஸ் துறை அறிஞர்கள் அவைகளை வகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்ற செய்தியையும், இதுவரை அவ்வாறு வகைப்படுத்தப்பட்ட ஹதீஸ் கிதாபுகளை முஸ்னத், சுனன், அஸ்-சஹீஹ், அல் முஅஜம் என்று எந்தெந்த கிதாபுகளுக்கு எந்தெந்த கிதாபுகளை இவ்வாறு வகைப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது பற்றிய விளக்கத்தையும் இதுவரை நாம் பார்த்தோம். அந்த வரிசையில் ஹாமிசன் ஐந்தாவதாக அல் முசன்ன முசன்னஃபாத் முசன்னஃபாத் என்பதாக எதற்கு ஹதீஸ் துறை அறிஞர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள், எந்த ஹதீஸ் நூல்களுக்கு பெயரிட்டிருக்கிறார்கள் என்பது பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் பார்க்கலாம். அல் முசன்னஃப் என்று என்ன செய்வாங்கன்னா, ஹுவ ஃபி இஸ்திலாஹில் முஹத்திசீன், முஹத்திசீன்களுடைய இஸ்திலாஹ்ல அல் முசன்னஃப் என்று என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. ஹுவ அல் கிதாபுல் முரத்தபுன் அலல் அப்வாபில் ஃபிக்ஹிய்ய. இந்த ஹதீஸ் நூற்களும் ஃபிக்ஹு கிதாப், மார்க்க சட்ட நூற்கள் எவ்வாறு அதில் பாடங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறதோ அதே போன்ற அடிப்படையில் தான் இந்த நூற்களிலும் பாடங்கள் அமைக்கப்பட்டு அதுக்கு கீழே ஹதீஸுகள் கொண்டு வரப்பட்டிருக்கும். எப்படி சுனன் என்று சொல்லப்படக்கூடிய வகைப்படுத்தப்பட்ட அந்த ஹதீஸ் நூற்கள் ஃபிக்ஹு சம்பந்தமான பாடங்களை, கிதாபு தஹாரா சுத்தம் சம்பந்தமான பாடம், கிதாபு சலா தொழுகை சம்பந்தமான பாடம் என்பதாக பாடங்களை அமைத்து கொடுத்திருக்கு, அதுக்கு கீழே ஹதீஸ்களை தொகுத்திருந்தாங்களோ அதே மாதிரி தான் இதுலையும் என்ன செய்யப்பட்டிருக்குன்னா தான் இதுலையும் ஹதீஸுகள் தொகுக்கப்பட்டு அதுக்கு கீழே ஹதீஸுகள் கொண்டு வரப்பட்டிருக்கும். இது மட்டும் இல்லாம இதுல எக்ஸ்ட்ரா வேற என்ன செய்யப்பட்டிருக்குன்னா, வல் முஸ்தமிலு அலல் அஹாதீஸில் மர்ஃபூஆ வல் மக்தூஆ, அவ்வாறு தொகுக்கப்பட்ட அந்த ஹதீஸ் நூற்கள்ல மர்ஃபூஆன செய்தி, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அவர்கள் சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள் மட்டும் இல்லாம வல் மக்தூஆ மக்தூஆன ஹதீஸுகளும் அதுல இருக்கும். ஐ ஃபீஹில் அஹாதீசுன் நபவிய்ய, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளும் அதுல இருக்கும். வாக்குவாலு சஹாபா, இன்னும் சஹாபாக்களுடைய சொற்களும் அதுல இருக்கும். அந்த ஹதீஸ் சம்பந்தமாக அல்லது அந்த சட்டம் சம்பந்தமாக சஹாபாக்கள் ஏதாகிலும் கருத்துக்கள் சொல்லியிருந்தாங்கன்னா, விளக்கங்கள் சொல்லியிருந்தாங்கன்னா அதுவும் வந்து அந்த பாடத்துக்கு கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஹதீஸுக்கு கீழே என்ன செய்யப்பட்டிருக்கும்னா பதிவு செய்யப்பட்டிருக்கும்.
அது மட்டும் இல்லாம ஃபத்தாவா அத்தாபியின், தாபியின்களுடைய ஃபத்வாக்களும் அந்த சட்டம் சம்பந்தமான ஃபத்வாக்களும் அதிலே பதிவு செய்யப்பட்டிருக்கும். வ ஃபத்தாவா அத்பா உத்தாபியின் அஹ்யான், ஒரு சில இடங்கள்ல தபு தாபியின்கள் இருக்கிறார்களே அவர்களுடைய சொற்களும் கூட என்ன செய்யப்பட்டிருக்கும்னா அந்த தலைப்பின் கீழே பதிவு செய்யப்பட்டிருக்கும். அப்ப ஒரு பாடத்தை அமைத்து கிதாபு தஹாரா சுத்த சம்பந்தமான பாடம் அப்படிங்கிற தலைப்பிட்டு அதுக்கு கீழே வந்து என்ன செஞ்சிருப்பாங்க, முதல்ல ஹதீஸ் நபவி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது சம்பந்தமாக சொல்லி இருக்கக்கூடிய ஹதீஸ்கள் என்ன செஞ்சு கொண்டு வந்திருப்பாங்க. அதோடு மட்டும் இல்லாம அந்த ஹதீஸ் சம்பந்தமாகவோ அல்ல அந்த சட்டம் சம்பந்தமாகவோ சஹாபாக்கள் என்ன கருத்துக்கள் சொல்லியிருக்கிறார்களோ அந்த கருத்துக்களும் கொண்டு வரப்பட்டிருக்கும். அதே போன்று அந்த ஹதீஸ் சம்பந்தமாகவோ அல்லது அந்த சட்டம் சம்பந்தமாகவோ சஹாபா இது தாபியின்களுடைய ஃபத்வாக்களும் அதில் பதிவு செய்யப்பட்டிருக்கும். ஒரு சில இடங்கள்ல தபு தாபியின்களுடைய ஃபத்வாக்களும் என்ன செய்யப்பட்டிருக்கும்னா பதிவு செய்யப்பட்டிருக்கும். வஹாதா ஹுவல் ஃபர்குல் வஹீத் பைனஹ வ பைன சுனன். அப்ப சுனன் என்று சொல்லப்படுகிற வகைப்படுத்தப்பட்ட அந்த ஹதீஸ் கிதாபுகளுக்கும் இதுக்கு இடையிலான வித்தியாசம், முக்கியமான வித்தியாசம் என்ன அப்படின்னா இதுதான். சுனன்ல வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸுல் மர்ஃபூஆ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சம்பந்தப்பட்ட ஹதீஸுகள் மட்டும்தான் அதுல இருக்குமே தவிர அதுல என்ன வராது அப்படின்னா அக்வாலு சஹாபா, சஹாபாக்களுடைய சொற்களோ தாபியின்களுடைய ஃபத்வாக்களோ தபஅ தாபியின்களுடைய ஃபத்வாக்களோ அதுல என்ன செய்யாது, வராது. ஆனா இதுல என்ன செய்யப்பட்டிருக்குன்னா பதிவு செய்யப்பட்டிருக்கும். இதுதான் சுனன் என்று வகைப்படுத்தப்பட்ட கிதாபுக்கும் கிதாபுகளுக்கும் முசன்னஃப் என்று சொல்லப்படக்கூடிய இந்த கிதாபுக்கு இடையில என்ன இருக்குன்னா வித்தியாசம், முக்கியமான வித்தியாசமாக இருக்கும். அப்ப முசன்னஃப் என்று எந்த கிதாபுக்கு பெயர் சூட்டப்பட்டிருக்கிறது என்று சொன்னால் அந்த கிதாபுடைய அமைப்பு ஃபிக்ஹு கிதாபுகள், சட்ட நூற்களுடைய அமைப்பில் அதனுடைய பாடங்கள் அமைக்கப்பட்டிருக்கும். அந்த பாடத்துக்கு கீழே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஹதீஸுகளும் வந்திருக்கும், சஹாபாக்களுடைய சொற்களும் வந்திருக்கும், தாபியின்களுடைய ஃபத்வாக்களும் இருக்கும், ஒரு சில இடங்களில் தப தாபியின்களுடைய ஃபத்வாக்களும் இருக்கும். இப்படி தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய கிதாபுகளுக்கு முசன்னஃப் என்பதாக ஹதீஸ் துறை அறிஞர்கள் பெயரிட்டிருக்கிறார்கள். இவ்வாறு தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய முசன்னஃபுகள் கிட்டத்தட்ட ஒரு ஐந்து முசன்னஃபுகள் என்ன செய்கிறது இருக்கிறது. அதுல முதலாவது அல் முசன்னஃப் லி அபி பக்கர் அப்துல்லாஹ் இப்னு முஹம்மத் இப்னு அபி ஷைஃபா ஷைபா அல் கூஃபி ரஹ்மஹுல்லா. லி அபி பக்கர் அப்துல்லா இப்னு இப்னு முஹம்மது இப்னு அபி ஷைஃபா அல் கூஃபி ரஹ்மத்துல்லாஹ் அவர்களால் தொகுக்கப்பட்ட முசன்னஃப் அல் முசன்னஃப் லி அபி பக்கர் என்று என்ன செய்வாங்க சொல்லுவாங்க. இவர்கள் ஹிஜ்ரி இருநூத்தி முப்பத்தி ஐந்தில் மரணம் அடைந்தவர்கள். அதற்கு முன்பாக இந்த ஹதீஸ் கிதாபை அவர்கள் தொகுத்திருக்கிறார். இன்னொன்று அல் முசன்னஃப் லி அபி பக்கர் அப்துல் ரஸாக் இப்னு ஹம்மாம் சன்ஆனி ரஹ்மமுல்லா அவர்களால் தொகுக்கப்பட்டது. முசன்னஃப் அப்துல் ரஸாக் என்பதாக என்ன செய்வாங்கன்னா ஹதீஸ் துறையில் புழங்கப்படும் இந்த வார்த்தை. இவர்கள் ஹிஜ்ரி இருநூத்தி பதினொன்றில் மரணம் அடைந்தவர்கள். அதற்கு முன்பாக தொகுக்கப்பட்ட கிதாபு தான் இந்த கிதாப். அதே போன்று அல் முசன்னஃப் லிபகி இப்னு முஹல்லித் இப்னு அல் குர்துபி, அல் முசன்னஃப் அல் குர்துபி என்று சொல்லப்படக்கூடிய கிதாப் ஹிஜ்ரி இருநூத்தி எழுபத்தி ஆறில் இது இமாம் அவர்கள் மரணித்திருக்கிறார்கள். அதற்கு முன்பாக இந்த ஹதீஸ் கிதாப் தொகுக்கப்பட்டிருக்கிறது. அதற்கடுத்து அல் முசன்னஃப் லி அபி சுஃபியான் என்று சொல்லப்படக்கூடிய கிதாப், இதை தொகுத்தவர்கள் இமாம் வகீ இப்னு அல் ஜராஹ் அல் கூஃபி ரஹ்மமுல்லா அவர்களால் தொகுக்கப்பட்டது. இது ஹிஜ்ரி நூற்றி தொண்ணூற்றி ஆறில் தொகுக்கப்பட்ட கிதாப். அல்லாஹு அக்பர். அதே போன்று பார்த்தீர்கள் என்றால் அதற்கடுத்து அல் முசன்னஃப் லி அபி சலமா என்று சொல்லப்படக்கூடிய கிதாப், இதை தொகுத்தவர்கள் இமாம் ஹம்மாத் இப்னு சல்மா சல்மத்துல் பசரி என்று சொல்லப்படும் ரஹ்மமுல்லா அவர்களால் தொகுக்கப்பட்ட கிதாப் இது. இது ஹிஜ்ரி நூற்றி அறுபத்தி ஏழிலேயே இவர்கள் மரணமடைந்திருக்கிறார்கள் இமாம் அவர்கள். அதற்கு முன்பாகவே இது தொகுக்கப்பட்டிருக்கக்கூடிய கிதாபு தான் இந்த அல் முசன்னஃப் லி அபி சல்மா என்று சொல்லப்படக்கூடிய கிதாப். அப்போ முசன்னஃப் லி அபி பக்கர், அல் முசன்னஃப் அப்துல் ரஸாக், அல் முசன்னஃப் அல் அல் குர்துபி, அல் முசன்னஃப் லி அபி சுஃபியான், அல் முசன்னஃப் லி அபி சலமா ஆகிய ஐந்து கிதாபுகள் ஹதீஸ் துறையில் பிரபல்யமான கிதாபுகளாகும். இங்கேயும் நாம் கவனிக்கப்பட வேண்டிய கிதாப் விஷயம் என்னவென்றால், இந்த ஹதீஸ் கிதாபுகளில் தொகுக்கப்பட்ட ஹதீஸ்களும் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட வேண்டிய ஹதீஸுகள் தான். இதில் வந்து இதுலேயும் வந்து என்ன இருக்கும் அப்படின்னா முர்சல் இருக்கும், முன்கத்தை இருக்கும், லைஃப் இருக்கும், சஹீஹ் இருக்கும், ஷாத் இருக்கும், முஅல்லல் இருக்கும், முஅல்லக் இருக்கும். இது போன்ற பல தரத்தில் இருக்கக்கூடிய கிதாப் ஹதீஸுகள் இதில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஏனென்று சொன்னால் இந்த காலகட்டத்தில் எல்லாம் ஹதீஸ் துறை வந்து ஹதீஸை வந்து பிரித்து அதை அதில் சஹீ லைஃப் என்பதாக பிரித்து தரம் பிரித்து எழுதக்கூடிய சூழல் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யலை எழ பின்னாடி காலகட்டத்தில் தான் என்ன செஞ்சு வந்தது. ஸோ அந்த அடிப்படையில் தான் பின்னாடி வந்தவர்கள் அதை என்ன செஞ்சுருக்காங்க, அதை வகைப்படுத்தியும் என்ன செஞ்ச இருக்கிறாங்க. அதனால் இந்த கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஹதீஸுகளை நாம் ஆதாரமாக எடுத்துக்கொள்ள எழணும்னு நினைக்கின்ற போது அதை இஸ்திஹ்ராஜ் பண்ணணும். அது அதனுடைய தரம் என்ன, அந்த ஹதீஸினுடைய சனதினுடைய நிலைமை என்ன, அதனுடைய மத்தனுடைய நிலைமை என்ன, அதில் இருக்கக்கூடிய ராவிகளுடைய நிலைமை என்ன என்பதையெல்லாம் ஆய்வு செய்து அது சம்பந்தமாக ஹதீஸ் துறை அறிஞர்கள் என்ன கருத்து கூறியிருக்கிறார்கள் என்பதை பார்த்துவிட்டு தான் அதில் இருக்கக்கூடிய ஹதீஸ்களை வந்து நம்ம ஆதாரத்திற்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை நாம் இந்த இடத்துல மனதில் கொள்ள வேண்டும். அடுத்ததாக என்ன வகைப்படுத்தி இருக்கிறார்கள் ஹதீஸ் துறை அறிஞர்கள் என்பதை பற்றிய விளக்கத்தை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.